உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் என்னென்னு பார்த்துருப்பீங்க. நேற்றெல்லாம் டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டை சுற்றி ஒரே போலீஸ் குவிப்பு, இடி அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அமலாக்கத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு சோதனையை நடத்திக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இவர் துணை முதல்வராக இருக்கக்கூடிய டெல்லியுடைய துணை முதல்வர் சிசோடியா வந்து கைது பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு ஆள்கால் ஒரு இதில் ஒரு சட்டத்தை மீறி ஒரு லிக்குவருக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்து கோடிக்கணக்கில் காசு வாங்கினார். அதற்கு இவருக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ அது சம்மந்தமாக இவரையும் இவரை என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எதன் அடிப்படையில் இருக்குன்னு சொல்ல, எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குன்னா, இந்தி பெல்ட்டில் அவங்க ஜெயிச்ச உடனே இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் வந்து நமக்கு தான் இனி ஆதரவு, நம்ம என்ன பண்ணாலும் அவங்க நம்ம தான் கட்டுப்படுவாங்கன்னு பாஜக நினச்சிட்டு இருக்குதுன்ட்டு. அதனால் இப்போ டெல்லி முதல்வர் வீட்டில் வந்து ரைடு அவரையும் இங்கே கைது செய்யப்படலாம்னு சொல்லி ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. அது வந்து இப்போ இடி வந்திருக்கு. இடி வந்தால் இன்கம் டேக்ஸ் வரும், இன்கம் டேக்ஸ் வந்தால் போலீஸ் வருன்றது வந்து ஒரு ப்ரொசீஜராக இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ இதனால் வந்து டெல்லி அரசியலே ரொம்ப ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. ஒரு முதலமைச்சரை வந்து கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இடி என்கொயரி பண்ணிட்டு போயிருக்குது. ஸோ இது வந்து டெல்லிக்கு கொண்டு உள்ள தமிழ்நாடுக்கும் ஒரு பொருந்தலாம் இந்த கைது என்பது. இவங்க இடியும் இன்கம் டேக்ஸ் ரைடு நம்ம பொன்முடி அவர்கள் வந்து இப்போ மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. நம்ம செந்தில் பாலாஜி நேற்றும் பெயில் கிடைக்கல, 11ஆம் தேதி மறுபடியும் காவல் நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது இன்னும் 2024 இன்னும் எத்தனை மாநில முதல்வர் பாஜக அல்லாத மாநில முதல்வர் கைது செய்யப்படலாம் எதிர்கட்சிகள் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நம்ம பொறுமையாக ஒவ்வொரு அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். 2024 ஒரு போரா தேர்தலாக ஒரு யுத்தமான்ற அளவுக்கு பேச்சு இப்போ போயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். மக்களோட முடிவு இந்தி பேசக்கூடிய மக்களின் மேலே பாஜக பக்கம்தான் இருக்கிறதா, இவர்கள் பண்ணுவதை ஆள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்கன்னு நம்ம பொறுமையாக பார்த்தாங்கன்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.